வெண்பா, எங்கெல்லாம் தேட விட்ட நாயா? ஆ, வா, அப்படி இறங்கி வா. எங்கே வந்த எங்கே? ஆ ஆ, காலையிலேருந்து எங்கே ஆளை காணோம்? வரேன் அம்மா, வரேன், அந்த சைடு வரேன் இரு. ஓய் ஓய், ஏன் சொல்லாமல் வருவியா நீ வீட்டை விட்டு? ஆ, வீட்டை விட்டு வருவியான்னு கேட்டேன். விளக்கண்ணா. சரி, பாய் பாய் அம்மா, பாய். சொல்லாமல் வந்தல. வெண்பா வா, இங்கே வா, அம்மாட்ட வா, அம்மாட்ட வா, அம்மா கிட்ட வா. செஞ்சது தப்பு தானே? ஆ, எங்கெங்கெல்லாம் தேட விட்ட நீனு? எல்லார் வீட்டுக்கு வரலாமா நீனு? சரி வா, அப்படி வா. பாய். நீ செஞ்ச தப்புக்கு இங்கேயே இன்னைக்கு இரு. பாய் பாய். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இதோ இருக்க பாரு. வா, இப்படி வா, அம்மாட்ட வா. இங்கே வா, இங்கே வா. என்ன அது? என்ன அது? இனிமேல் சொல்லாமல் வருவியா? பாய். ஆ, எதுக்கு சொல்லாமல் வந்தா? ஊர் ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சு தேடின்னு கிடக்குறேன். ஆ, பாய் பாய் பாய். தப்புக்கு தண்டனை அனுபவி. பாய். சொல்கிற பேச்சு கேட்குறியா? பாய் பாய்.